உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்தியாவினுடைய தொலைக்காட்சிகளினுடைய வரலாற்றில் வந்து ஏதாவது ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய இலங்கையர்கள் உள்வாங்கப்படுவது வழக்கமாக இருக்கிறது. அப்படி உள்வாங்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில வந்து ஒரு நிகழ்வு நிகழ்ச்சியாக இன்று ஒரு வீடியோ, அதாவது வந்து ஒளி பகிர்வுகள், ஒலி ஒளி பகிர்வுகள் வந்து காணக்கூடியதாக இருந்தது சமூக வலைத்தளங்களை. சரி, இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளவாங்க. வீடியோ தேவையில்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ பார்க்குறோம் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இந்தியாவினுடைய தொலைக்காட்சிகளுடைய வரலாறுல அது எந்த ஒரு தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இலங்கை சகோதரர்களை இல்லை இலங்கையினுடைய அடுத்த சந்ததியினரை வந்து உள்வாங்கிக் கொள்வது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வழக்கமாக இருக்கிறது. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், பாட்டு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேற இதர நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அண்மை காலங்களாக வந்து எங்களுடைய இலங்கை உறவுகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபல்யமாக இருக்கின்ற உறவுகளை வந்து உள்வாங்கிக் கொள்வது வந்து வழமையாக இருக்கிறது. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இந்த பாட்டு போட்டிகள் வைக்கின்ற நிகழ்வுகளில் வந்து எங்களுடைய இலங்கை பிள்ளைகள் வந்து வெற்றி வாகை சூடி கொண்டு போயிருக்கிறார்கள். அதாவது வந்து அண்மையில் கில்மிசாவாக இருக்கலாம், அதுக்கப்புறமாக இப்போ வந்த இன்னொரு பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றி வாகை சூடி கொண்டு போயிருக்கிறது. அதை விட மலையகத்தை சேர்ந்த ரெண்டு பிள்ளைகள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் வந்து வாய்ப்புகள் வெற்றி கிடைக்காவிட்டாலும் அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து அந்த ப்ரோக்ராம், அந்த நிகழ்ச்சியில வந்து கிடைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி மற்ற இன்னொரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்ஷன் வந்து அதில் தான் வந்திருந்தார். அதே மாதிரி இப்பொழுது படம் நடித்து கொண்டிருக்கின்ற இன்னொரு டிவியை சேர்ந்த ச பெண், அதாவது நடிகையாக இருக்கிறார், அவங்க வந்து அங்கேருந்து தான் வந்தாங்க. அதே மாதிரி ஜனனி அங்கேருந்து தான் வந்தாங்க. இப்படி அவர்களுக்கான அங்கீகாரங்கள் வழங்கப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையில வந்து இந்த ஆர் ஆர்பிடி ரேட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கான ஆர்பிடி ரேட் வந்து வரணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிகளை வந்து வெளிநாடுகளில் ஒளிபரப்பணும்னு சொன்னால் எங்களுடைய எங்களுடைய இலங்கை தமிழர்கள், புலம்பெயர் தேசங்கள் இருக்கின்ற தமிழர்கள் வந்து அந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பார்கள். பார்க்கின்ற பொழுது அதுக்கான ஆர் ஆர்ஏடிபி ரேட் வந்து ஏறும். அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடத்தப்படுறது. அதில் வந்து எங்களுடைய இலங்கையர், எங்களுடைய இலங்கை சகோதரர்கள், அது மலையக பிள்ளைகளாக இருக்கலாம், வவுனியாவாக இருக்கலாம், கிளிநொச்சியாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், எந்த பகுதியை சேர்ந்தவர்களையும் வந்து உள்வாங்குவது இதனுடைய நோக்கமாக தான் இருக்கிறது. வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தமிழர்களை வந்து உள்வாங்குவது சொன்னால் அப்பொழுது அவர்களுக்கான அந்த பார்வையாளர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய நிகழ்ச்சி உச்சத்தில் போகும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் வந்து எங்களுடைய இலங்கை சோர எங்களுடைய பிள்ளைகளை அல்லது எங்களுடைய இந்த துறைகளில் வந்து சாதிக்கின்றவர்களை வந்து அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்களில் வந்து பிரபல்யமாக இருப்பவர்களை உள்வாங்கப்படுவது வழமையாக. அண்மையிலேயும் ஒரு சமையல் நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய கொழும்போ புத்தளத்தை சேர்ந்த சகோதரன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சமூக ஊடகத்தில் வந்து பிரபல்யமான ஒருவர், அவரை வந்து உள்வாங்கி அங்கே நிகழ்ச்சிகள் வந்து சுவாரஸ்யமாக போய்கொண்டிருக்கிறது. இது வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி, அதாவது டிவியினுடைய பாட்டு நிகழ்ச்சியில வந்து எங்களுடைய ம மட்டக்களப்பை சேர்ந்த சகோதரன் ஒருவர் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கார். உள்வாங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த சகோதரன் வந்து பாடல் பாடியிருக்கிறார். பாடல் பாடி இருக்கின்ற பொழுது அவர் வந்து அந்த பாடல்களின் பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பச்சை லைட் கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து அவரை வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து உள்வாங்கப்பட்டிருந்தார். இந்த நிகழ்ச்சியில வந்து அந்த குறிப்பிட்ட சகோதரன் ஏற்கனவே கடந்த வருடமும் இந்த நிகழ்ச்சிக்காக போய் தன்னை அறிமுகப்படுத்தி தான் வந்து உள்ளே சென்ற பொழுது அவர் வந்து அந்த நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்ட சகோதரன் சொல்கிறார். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சபேசன். இவர் எங்கேன்னு சொன்னா அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேசம் விநாயகபுரம் என்கின்ற கிராமத்தை சேர்ந்த சகோதரனாக இருக்கிறார். இவர் வந்து எங்களுடைய ஈழத்து பாடல்கள் பாடியது மட்டுமில்லாமல் இன்னமும் வந்து ஈழத்தினுடைய இசை கச்சேரிகளில் வந்து பாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு சகோதரனாக இருக்கிறார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து அந்த தெரிவு போட்டியில வந்து அவர் விழுந்து அழுத விஷயம் மட்டுமில்லாமல் தான் வந்து இருபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக பாடிக்கொண்டு வருவதாகவும் இந்த இருபத்தாறு வருடங்களாகவும் தனக்கு தோல்விகளை மட்டுமே தான் சந்தித்ததாகவும் தன்னோடு பழகிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்தங்கள் எல்லாருமே தன்னை ஒரு கழித்து, அதாவது வந்து அவரை ஓரங்கட்ட ஓரங்கட்டி பார்த்ததாகவும் சொல்லப்படுற சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாமல் கடந்த முறையும் வந்து தான் இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற்றுவதற்காக வந்த பொழுது தன்னை வந்து இங்கே அந்த நிகழ்ச்சியிலிருந்து வீட்டை அனுப்பியதுக்கு அப்புறமாக தான் ஊருக்கு போன பொழுது அங்கே எல்லாருமே வந்து தன்னை ஏளனமாக பேசியதாகவும் குறிப்பிட்ட சகோதரன் அந்த நிகழ்ச்சியில வந்து நடுவர்களாக இருக்கிற விஜயா இருக்கலாம், அல்லது வந்து ஸ்ரீனிவாசா இருக்கலாம், அல்லது மற்ற எங்களுடைய சிம்புண்ட அப்பாவா இருக்கலாம், இவர்கள் முன்னிலையில வந்து பேசுகின்ற விஷயம் வந்து நிகழ்ச்சியான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சகோதரன் சபேசன் அவர்கள் வந்து கீழே விழுந்து அழுகின்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருந்தது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட சபேசனுடைய தாயாரனுடைய ஐம்பதாவது பிறந்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்லியிருந்தார். அதுக்கு தான் இல்லை அப்படின்ற மாதிரியும் தான் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக பாட போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியும் தான் வந்து இந்த நிகழ்ச்சியில இப்ப வென்று விட்டேன், தனக்கான அங்கீகாரம் கிடைத்து விட்டது, தன்னை வந்து ஒதுக்கியவர்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு நல்ல ஒரு பதிலடியாக இருக்கும், நான் வென்று விட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாயாருக்கு வந்து நான் வென்று விட்டேன் அம்மா அப்படின்னு சொல்லியும் அந்த மேடையில வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் தனக்கு குடும்ப பொறுப்புகள் இருக்கிறது, சகோதரிகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வீடு கட்ட வேண்டும், தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாமே தனக்கு நிறைய பொறுப்பு குடும்பத்தில் இருப்பதாகவும் குறிப்பிட்ட சகோதரன் சொல்லியிருந்தார். அதுல தான் வந்து வாழ்க்கையில வந்து தோற்று விட்டேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கூப்பிட்டு சொன்னா, நீங்க வாழ்க்கையில யாருமே தோற்கவில்லை, நீ பிறந்திருக்கிறதே இந்த வாழ்க்கையில ஜெயித்து மேல வர வேண்டும் என்பதற்காகத்தான். அதே மாதிரி விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா, பாடகர் விஜய் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை ஆழ தழுவி இந்த விஷயத்திலிருந்து நீ எல்லாம் வந்து வெளியில வர வேணும், என்ன உன்னுடைய நல்ல திறமை இருக்கிறது, உன்னுடைய திறமையை கொண்டு நீ வெளியில வந்து நீ சாதித்து காட்டணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற நடுவர்கள் எல்லாருமே கண்கலங்கிய தருணங்கள் இவைகள் எல்லாமே சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருந்தது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், எங்களுடைய எங்களுடைய இலங்கை பிள்ளைகள், எங்களுடைய இலங்கை சகோதரர்கள் அல்லது அடுத்த சந்ததிகள், அதாவது வந்து இனி வருகின்ற ஜெனரேஷன் இந்த விஷயங்கள்ல வந்து போறதுல வந்து சாதித்து காட்டி கொண்டிருக்கார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரப் பாடகர் வாகிஷனா இருக்கலாம், அல்லது தர்ஷனா இருக்கலாம், அல்லது வந்து ஜனனியா இருக்கலாம், அல்லது வந்து கில்மிசாவா இருக்கலாம். இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல்யமான பாடகர்கள் பாடகிகளாக உருவாகுவது மட்டும்தான் நடிகர்கள் நடிகைகளாக உருவாகி கொண்டு வருகிறார்கள். எங்களுக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டங்களில் அங்கீகாரங்கள் கிடைக்கப்பெற்றது. அதுக்கப்புறமாக சில சில அரசியல் காரணங்கள், அதுக்கப்புறமா பெரிதாக எங்களுக்கான ஈழத்தவர்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைத்ததுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றே சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து எங்களை எங்களுடைய திறமைகள் வந்து அங்கே செல்லாமல் இருந்தது. மீண்டும் எங்களுடைய பிள்ளைகளினுடைய அல்லது அடுத்த சந்தையினுடைய திறமைகள் அங்கே போயிருக்கிறது. அந்த வகையில் சபேசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வந்து பாடல்கள், அதாவது வந்து ஈழத்து பாடல்கள் பாடுகின்ற ஒருவர். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இந்த மேடைகளில் இடம்பெறுகிற நிகழ்ச்சிகள்லேயும் வந்து பாடுகின்ற ஒரு சகோதரனாக இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவருக்கு நாங்கள் இந்த வேளையில வந்து வாழ்த்துக்களை நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவர் இப்போ இப்போ அது தெரிவு நிகழ்ச்சி, அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் இருக்கின்றவர்கள் எங்களுடைய இலங்கை சகோதரர்களை விட அளவுக்கு அதிகமான குரல் வளம், பாடல்கள் பாடக்கூடிய திறமை கொண்டவர்கள். அவர்களை எல்லாம் தாண்டி குறிப்பிட்ட சகோதரன் சாதிச்சு வர வேண்டும். அதுக்கு அவருக்குரிய வாழ்த்துக்களை வந்து இந்தவர்களை சொல்லுவோம். சொல்வது மட்டுமில்லாமல் எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற அம்பாறை மாவட்டம் அந்த திருக்கோயில் பிரதேசத்தில் இருக்கின்ற விநாயகபுரம் என்கிற கிராமத்தில் அவரை ஒதுக்கியவர்கள் அல்லது அவரை வேண்டாம் என்று சொன்னவர்கள், அவரை தூக்கி எறிஞ்சவர்கள், அவரை வந்து கொச்சியாக பேசியவர்களாக இருந்தாலும் சரி, அவரை வந்து அநாகரிகமான வார்த்தைகளை பேசியிருந்தாலும் சரி, தான் ஒரு பட்டதாரி அப்படின்றதை விட தான் ஐந்து வருடங்களாக பட்டதாரியை முடிச்சது, ஐந்து வருடங்களுக்கு மேலாக தனக்கு வேலை வாய்ப்புகள் எதுவும் இல்லை அப்படின்ற விஷயத்தை கூட அந்த சோதரன் சொல்லியிருந்தா நம்மள ரொம்ப கனமான பொழுதுகளாக அந்த வீடியோ அமைஞ்சிருந்தது. அதில் மட்டுமில்ல அந்த பாடல் பாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது தான் தோற்று விடுவேனோ, அந்த பா பாடல் போட்டியிலிருந்து தன்னை வந்து போன முறை போல இந்த முறை வீட்டை அனுப்பி விடுவார்களோ, இதில் வந்து நான் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் குறிப்பிட்ட சகோதரன் அந்த பயந்து பயந்து பாடல்களெல்லாம் உண்மையில பார்க்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சியான தருணம். அந்த வகையில முடிஞ்சவரை அந்த சகோதரனுக்கான ச ஆதரவை வழங்குவோம், வழங்க வேண்டும். நீங்கள் பார்க்கின்றவர்கள், என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள், வந்து போகிறவர்கள் எல்லாருமே அந்த குறிப்பிட்ட சகோதரனுக்கான ஆதரவை வழங்குவீங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட நேரங்கள், அதாவது ஒருவர் ஒதுக்குன்ற பொழுதுதான் அல்லது ஒருவர் வந்து கைவிடுகின்ற பொழுதுதான் அவரை தூக்கி விடுவதற்கு எங்களால் முடிஞ்சவரை நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். அந்த வகையில் நான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து அந்த குறிப்பிட்ட சகோதரனுக்காக தொடர்ச்சியாக வழங்குவேன். உங்க நீங்களும் என்னோடு பயணிக்கின்றவர்கள், என்னுடைய ப வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகள் குறிப்பிட்ட அந்த சகோதரனுக்காக ஆதரவு வழங்கு வழங்குங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு குறிப்பிட்ட சகோதரன் மீண்டும் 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 வாழ்த்துக்கள். ஒரு இடத்த போயிட்டீங்கள், புள்ளி வச்சிட்டீங்க, நீங்கள் கோலம் போட்டு அந்த கோலம் அழகாக்கி வெளியில் வர வேண்டும். வருவது மட்டுமில்லாமல் தமிழர்களுக்கான எல்லா விதமான ஆசீர்வாதம், தமிழர்களுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்றதை வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.